பெரம்பலூர் தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக சென்ற திமுக எம்எல்ஏ பிரபாகரனை சுற்றி வளைத்து இளைஞர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பதால் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக எம்எல்ஏ னா பெரிய மயிரா, வெளியே போய மயிர் என திமுக எம்எல்ஏவை இளைஞர் ஒருவர் கடுமையாக திட்டி தீர்த்து விரட்டியடித்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் கேலி செய்து வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கும் அலங்கோல ஆட்சிக்கு தற்போது ஓட்டு கேட்டு செல்லும் திமுக வேட்பாளர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்படி விழுவதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களை ஓசி பஸ் என்றும் முதல்வர் ஸ்டாலின் கொடுக்கும் 1000 ரூபாய் பணத்தில் கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு பல பலன் இருப்பதாக பெண்கள் குறித்து கொச்சையாக பேசிய திமுகவினருக்கு தற்போது மக்களை தக்க பாடம் புகட்டும் விதமாக ஓட்டு கேட்டு செல்லும் திமுக வேட்பாளர்களை வெளியே போய மயிரென விரட்டியடித்து வருவதாக நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். இதனை போன்றே திமுக வேட்பாளரும் அமைச்சர் கே என் நேருவின் மகனுமான அருண் நேரு சென்ற காரை வழிமறித்து இஸ்லாமியர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியதால் பதிலளிக்க முடியாமல் அருண் நேரு அங்கிருந்து தெரித்து ஓடியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்களுக்கு மட்டும் மாதம் ரூபாய் 1000 தரும் முதல்வர் ஸ்டாலினை நிற்க வைத்து உங்களை நம்பி ஓட்டு போடுவதற்கு நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டதாக மூதாட்டி ஒருவர் புலம்பியதும் கவனிக்கத்தக்கது.